தேவையில்லாம விட்டு மாட்டிக்கிறதுங்கிறது தான். அதனால தப்பிச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்க, விவாதத்துக்கு வராம அது தப்பிச்சுக்கிட்டாரு விட்டாச்சு. தேவையில்லாம விட்டு மாட்டிக்கிறதுங்கிறது தான். அதனால தப்பிச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்க, விவாதத்துக்கு வராம அது தப்பிச்சுக்கிட்டாரு விட்டாச்சு, அது முடிச்சாச்சு. அதாவது என்ன பண்றாங்கன்னு பாருங்க. நான் பத்திரிகை ஊடகத்தின் முன்னால் ராத்திரி 10 மணிக்கு மேல விவாதிக்கிறேன். நான் ஈஸ்வரன் தேதி குறிச்சுக்கிட்டோம், இடத்தை குறிச்சுக்கிட்டோம். நான் வந்து ராத்திரி 10 மணிக்கு மேல ஈஸ்வரன் கூட விவாதிக்கிறேன். நான் சொல்லிட்டேன், அதுல என்ன விவாதிச்சா போச்சு, ராத்திரி 10 மணி தானே, நாங்க 12 மணிக்கு தானே தூங்குறோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ராத்திரி 10 மணிக்கு மேல 6ஆம் தேதி ராத்திரி, 6ஆம் தேதி ராத்திரி நாமக்கல்ல நீங்க எங்க சொல்றீங்களோ அங்க வர்ற, அங்க விவாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் சொன்ன ரெண்டு விஷயம், ஒண்ணு மண்டபம், இன்னொன்னு பொள்ளாச்சி பிரச்சனை, பொள்ளாச்சி அந்த பெண்கள் பிரச்சனை, பாலியல் பிரச்சனை, ரெண்டையும் விவாதிப்போம் அப்படின்னு சொல்லியாச்சு. உடனே என்ன யோசிச்சு, அன்னைக்கு நான் பிரஸ்ல என்ன பண்ணேன், சில அதிகாரிகளை என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. காலையில 6:30 மணிக்கு தாசில்தாரை எல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறாரு, தினசரி நாங்க 6:30 மணிக்கு எல்லாரும் அங்க போக வேண்டியிருக்கு, அதனால வந்து இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு அந்த செய்தி எனக்கு தெரிஞ்சது. அந்த பிரஸ்ல நான் பேசுறப்ப, இந்த தாசில்தார்லாம் 6:30 மணிக்கு கூப்பிடாதீங்க வீட்டுக்கு, தேர்தல் விதிமுறைப்படி நீங்க அதை பண்ணக்கூடாது, அதனால அன்போடு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அதை பண்ணிக்கிட்டு இருந்தா விட்டுருக்க அப்படின்னு. நான் வேற ஒன்றும் சொல்ல, கூப்பிடுறீங்கன்னு கூட சொல்ல, பண்ணிட்டு தான் விட்டுருக்கேன்னு சொல்லிட்டேன். அவர் உடனே என்ன சொல்றாரு, ஈஸ்வரன் வந்து தாசில்தார்லாம் என் வீட்டுக்கு வரான்னு பொய் சொல்றாரு, அதனால நான் அந்த விவாதத்துக்கு வரமாட்டேன். எப்படி முடியாதுன்னா நேரா சொல்லிட்டு போயிருக்கலாம். தாசில்தார் வீட்டுக்கு வர்றாங்கன்னு நான் சொல்லிட்டேனா, அதனால வந்து அவர் வந்து விவாதிக்கலையா. அப்படி அதாவது தாசில்தார் அரசாங்க ஊழியர், அது வந்து கேட்கறதுக்கு அத்தனை பேத்துக்கு உரிமை இருக்கு. நீ வந்து அதாவது ஒரு ட்ரஸ்ட், அது ட்ரஸ்ட்டை பத்தி வெளியிருந்து கேட்கறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. அவங்க அந்த உறுப்பினர்கள் தான் கேட்கணும், ட்ரஸ்ட் மீட்டிங்ல கேட்கணும். அவங்க ஒவ்வொரு வருஷமும் பொதுக்குழு போட்டு அக்கௌண்ட் சப்மிட் பண்ணி எல்லாத்தையும் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணி போன வருஷம் வரைக்கும் கணக்கு கரெக்டா இருக்கு, அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. தேவையில்லாம விட்டு மாட்டிக்கிறதுங்கிறது தான். அதனால தப்பிச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்க, விவாதத்துக்கு வராம அது தப்பிச்சுக்கிட்டாரு விட்டாச்சு, அது முடிச்சாச்சு. அதாவது என்ன பண்றாங்கன்னு பாருங்க. ஏதாவது பண்ண முடியுமா, வேட்பாளர் சரியில்லைன்னு ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு பல முயற்சியை இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.